நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் 12 மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் 18லேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 3ஆம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த 45 நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. 12 ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து 5வது பார்வையாக துலாம் ராசியையும், 7வது பார்வையாக தனுசு ராசியையும், 9வது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து 5வது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். 7வது ராசியான மகரத்தை பார்க்குறார். 9வது ராசியான மீனத்தை பார்க்குறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலேருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு 45 நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை 12 ராசிக்கும் தரும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். இப்போ நம்ம குரு அதிசாரம், அதாவது மிதுன ராசியிலேருந்து குரு பகவான் கடகராசிக்கு செல்லுகின்ற இந்த காலகட்டம் 45 நாட்கள். அதில் 23 நாட்கள் அதிசாரமாக வேகமாக முன்னோக்கி செல்லுதல், 22 நாட்கள் வக்கரமாக பின்னோக்கி வர்றது. இந்த பலன் எப்படிப்பட்ட யோகத்தை ரிஷபராசி என்பர்களுக்கு தரும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக இது ரிஷபராசியை பொறுத்தவரை யோகமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வை கோடி புண்ணியத்தை தரும். குரு பார்வை என்பது அனைத்து தோஷங்களையும் விளக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ குருவோட பார்வையை பார்த்தா ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகம்தான். 7, 9, 11 ஆகிய இடங்களை பார்க்கிறார். விருச்சிக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசியை பார்க்கிறார். பொதுவாக அந்த ஏழாவது வீடு அப்படிங்கிறது நண்பர்களை பற்றி, கணவன் மனைவியை பற்றி சொல்லுகின்ற இடம். நம்ம தொழில் செய்கிறோம்னா நம்ம கூட்டாளிகளை பற்றி சொல்லுகின்ற இடம். அப்போது கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் பல சமயங்களில் நமக்கு தேடி வந்து உதவிகளை செய்வார்கள். அதே மாதிரி ஆஃபீஸில் கூட்டாளி, நீ பார்த்துக்கப்பா, நான் உன் பார்த்துக்கிறேன், ஆஃபீஸை நான் பார்த்துக்கிறேன், நீ உனக்கு ஒரு வேலை இருந்தால் நீ போய் பாரு அப்படின்னு அனுசரணையாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி ஏழாவது வீடு அப்படிங்கிறது சமூகத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். இந்த சமூகம், நம்மளை சுற்றி இருக்கிற சமூகம், காமம் மற்றும் நமக்கு மத கலத்திரம் என்று சொல்லப்படுகின்ற வாழ்க்கை துணை பற்றி சொல்லுகின்ற இடம். அப்போ இதெல்லாம் சிறப்பாக இருந்ததுனாலே வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போகிறதுன்னு தானே அர்த்தம். குறிப்பாக நம்ம வேலை பார்க்குறோம், சொந்தமாக தொழில் பண்ணுறோம்னா நமக்கு கூட்டாளிகளோட பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. அவங்க மன அழுத்தத்தை தந்தால் நம்மளால் நிம்மதியாக வீட்லேயும் இருக்க முடியாது, அலுவலகத்துலேயும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் இது வரைக்கும் அந்த முதுகுத்தண்டில், முதுகில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஷோல்டரில் ஏதோ ஒரு பிரச்சனை, எப்போவோ டாக்டர்கிட்ட போனாலும் சரியாக வரலை அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது சரியாகக்கூடிய தன்மை இருக்கும். குருவோட பார்வை பார்க்கறதுனால முதுகுத்தண்டில், அதே நேரத்தில் தொடை, இடுப்பு போன்ற இடங்களில் இருந்த பிரச்சனை, கணுக்காலில் இருந்த பிரச்சனை, இதெல்லாமே குருவோட பார்வையினால் சரியாகக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி குருவோட பார்வையானது ஒன்பதாவது வீடு, பாக்யஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்பதாவது வீட்டில் போயிடுது. நம்ம இஷ்ட தெய்வத்தை பற்றி, குல தெய்வத்தை பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம். ரொம்ப நாளாக குலதெய்வத்துக்கு போகணும் போகணும் தடங்களாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குலதெய்வம் போய் வருகின்ற வாய்ப்பு ஏற்படும்.
தந்தை நமக்கு மிக அதீதமான உதவிகளை செய்கின்ற சூழ்நிலை ஏற்படும். நம்மளோட கஷ்டங்களில் பங்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு தந்தையாருடைய தொழிலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் தொழில், வேலை போன்ற விஷயங்களில் ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ரொம்ப நாளாக நம்ம வேலை மாற்றம் ரொம்ப போர் அடிக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, நம்ம இது வரைக்கும் பார்த்த வேலையில் திருப்தி இல்லைன்னுங்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. அதுக்கான முயற்சிகளை செஞ்சால் கண்டிப்பாக வேலை மாற்றம் உண்டு. சில பேர் சமூக சேவை செய்கின்ற, அரசியலில், எலெக்ஷனில், தேர்தலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம் இது, நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு வாழ்க்கையில் அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகி அதோட பெனிஃபிட், ஓய்வூதியங்களை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனதுனால அதன் மூலமாக வருகின்ற சொகுசான வாழ்க்கை மற்றும் அவங்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து சந்தோஷங்களுக்கும் இந்த 45 நாட்களும் காரணமாக இருக்கும். அடுத்து 11வது வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். மீனராசி 11ங்கிறது அதீத எதிர்பார்ப்புகளை, கனவுகளை, லட்சியங்களை சொல்லக்கூடியது. லாபத்தை தருகின்ற இடம், மகிழ்ச்சியை தருகின்ற இடம். நம்ம வேலையில் ரொம்ப நாளாக ப்ரமோஷனே வரல, இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 45 நாட்களில் திடீர்னு ப்ரமோஷன் வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். எதிர்பார்ப்புகள், மூத்த சகோதரர் மூலமாக உதவிகள் கிடைக்கலாம். அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்கின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். ஆகவே குருவோட பார்வை ரிஷப ராசியை பொறுத்தவரை மிக அற்புதமாக இருக்க போகிறது. பண வரவு அதிகரிக்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தருகின்ற அல்லது ஒரு மாற்றத்தை தருகின்ற சூழ்நிலையாக இருக்கும். இது வரைக்கும் சரியாக படிக்கலையே அப்படிங்கிறவங்க கூட படிக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு வேலை அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். 7, 9, 11 ஆகிய இடங்களை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப அற்புதமான இடங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான மிக முக்கியமான இடங்களை குரு பகவான் பார்க்கறதுனால ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகமான காலம், அதிர்ஷ்டமான காலம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் சொல்லுவாங்க. இந்த யோகமான காலகட்டத்தில் புதிய புதிய முயற்சிகளை செஞ்சு ரிஷபராசி அன்பர்கள் மிகப்பெரிய சந்தோஷத்தை பெறணும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.